வணக்கம் மக்களே, நான் உங்கள் PS பேசுகிறேன். நம்ம வீட்டு தைப்பூசம் முருகன் அலங்காரம். ஓம் கற்பூரஹாரத்தி சமர்ப்பியாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன வைசாகினே நமோ வயம் வைஷ்ணவராய குர்மகே சமயன் காமன் காம காமாய மக்கியம் காமேஸ்வரோ வைஷ்ணவரோ ததாது குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமஹ. ஓம் பன்னீர் கரத்தோய் போற்றி, ஓம் பசும் முன்மயிலோய் போற்றி, முன்னிய கருணையாறு முகப்பரம்பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, எண்ணிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் பூதசேனாய வித்மஹே ஹரிகரபுத்ராய தீமஹே தன்னோ தர்மசாஸ்த பிரசோதயாத். ஓம் செந்திலாண்டவனே போற்றி, ஓம் செந்திலாண்டவனே போற்றி, ஓம் செந்திலாண்டவனே போற்றி. ஓம் வெற்றிவேலே போற்றி, ஓம் சேவற்கொடியே போற்றி, ஓம் மயில் வாகனனே போற்றி, ஓம் முருகனே போற்றி போற்றி. துன்பம் போக்கும் முருகன் மந்திரம். ஓம் சரவணபவாய நமஹ. ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனாமனாஹண்டா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. ஓம் கற்பூரஹாரத்தி சமர்ப்பியாமிஹிம். ஊஞ்சல் சேவை அலங்காரம். ஓம் சிக்கல் பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியனே போற்றி, ஓம் சுரபூபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் ஸ்ருதி பொருளுணர்ந்தவனே போற்றி, ஓம் சூழ்ஒளியே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேகரனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேவற்கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதங்களடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானம் காப்பவனே போற்றி, ஓம் ஞானோபதேசியே போற்றி, ஓம் தணிகாசலனே போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி, ஓம் திருவே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் துரந்தரா போற்றி, ஓம் தென்பரங்குன்றனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, ஓம் தேவசேனாபதியே போற்றி, ஓம் தேவனே போற்றி, ஓம் தேயனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிரணந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னிரு கையனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால்மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளிமணாளனே போற்றி. ஓம் விராலிமலையோனே போற்றி. ஓம் விநாயகர் சோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி போற்றி. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரிலஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் செந்திலாண்டவனே போற்றி போற்றி. ஓம் கற்பூரஹாரதி சமர்ப்பயாமி. Thank you all, love you all மக்களே, பாய்.